அண்மை செய்தி, அன்புமணி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யக்கோரி டெல்லி போலீசில் ராமதாஸ் தரப்பு புகார் அளித்திருக்கிறது. டெல்லி நாடாளுமன்ற சாலையில் உள்ள காவல் நிலையத்தில் ராமதாஸ் தரப்பு பாமக MLA gk mani புகார் அளித்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்தில் போலியான ஆவணங்களை அன்புமணி தாக்கல் செய்துள்ளார் என்று gk mani குற்றம் சாட்டியிருக்கிறார். தேர்தல் ஆணையமும் அன்புமணியும் கூட்டு சேர்ந்து மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று gk mani புகார் தெரிவித்திருக்கிறார். அன்புமணி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யக்கோரி டெல்லி போலீசில் ராமதாஸ் தரப்பு புகார் தெரிவித்திருக்கிறது. டெல்லி நாடாளுமன்ற சாலையில் உள்ள காவல் நிலையத்தில் ராமதாஸ் தரப்பு பாமக MLA gk mani புகார் அளித்திருக்கிறார்.
புகார் கடிதம். அந்த புகார் மனுவில் சொல்லப்பட்டிருப்பது, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்களே இன்று பொறுப்பில் இருக்கிறார். மருத்துவர் அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக 28/5/2022 ஆண்டு அறிவிக்கப்பட்டார். பொதுக்குழுவில் அறிவிக்கப்பட்டார். அவருடைய பதவிக்காலம் என்பது 28/5/2025 வரை பதவிக்காலம் முடிந்துவிட்டது. ஆனால் மருத்துவர் அன்புமணி அவர்கள் ஒரு போலியான ஆவணத்தை தயாரித்து, அதாவது 2023 ஆண்டு அவர் பொதுக்குழுவில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக ஒரு போலி ஆவணத்தை தயாரித்து தேர்தல் ஆணையத்திடம் வழங்கியிருக்கிறார். அதை பெற்ற தேர்தல் ஆணையம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் 2023 2026 ஆண்டு வரை மருத்துவர் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என அறிவித்திருக்கிறது. இது தேர்தல் ஆணையத்துடைய மோசடி நடவடிக்கை. நாங்கள் கடந்த 5 மாத காலமாக தேர்தல் ஆணையத்தில் உண்மையான ஆவணங்களை எல்லாம் கொடுத்தோம். மருத்துவர் அன்புமணி இந்த பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டார், மருத்துவரையா அறிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் கடிதம் அனுப்பிய தேதி மருத்துவர் அன்புமணி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். 29/8/2025 என்ன தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு ஆங்கில நாளேடுகள் இந்தியன் எக்ஸ்பிரஸ், ஹிந்து மற்றது எல்லாத்துலேயும் அதெல்லாம் கொடுத்தோம். அவரு நாங்கள்லாம் கையெழுத்து போட்ட தீர்மானத்தை கொடுத்துருக்குறோம். அவரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. தேர்தல் ஆணையத்துக்கு அந்த தேதியில் கடிதம் எழுதியிருக்கிறோம். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து கடிதத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அதையெல்லாம் மறுத்துவிட்டு மருத்துவர் அன்புமணிக்கு துணையாக அவருக்கு ஆதரவாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். இது மிக மிக மோசடி. தேர்தல் ஆணையம் செய்தது மிகப்பெரிய மோசடி, எங்களுக்கு செய்திருக்கிற துரோக செயல். அதை எதிர்த்து தான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். மருத்துவர் ஐயா பெயரில் வழக்கு தொடரப்பட்டு 2 நாட்களுக்கு முன்பு டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பில் தேர்தல் ஆணையம் மருத்துவர் அன்புமணி தலைவராக கொடுத்ததை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம், அது இன்வேலிட். அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்தது செல்லாது, திரும்ப பெற்றுக்கொள்கிறோம் என்று அவர் சொன்னதனுடைய அடிப்படையில் அதனுடைய தீர்ப்பு மருத்துவர் அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இல்லை, மாம்பழம் சின்னம் அவருக்கு இல்லை. இதுதான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு. இதை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு உத்தரவிட வேண்டும். தேர்தல் ஆணையம் மோசடி செய்திருக்கிறது, தவறு செய்திருக்கிறது, மருத்துவர் அன்புமணி தவறு செய்திருக்கிறார். தேர்தல் ஆணையமும் அன்புமணியும் கூட்டாக சதி செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும் மருத்துவரையா அவர்கள் புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகார் மனு கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு நியாயம் வேணும்.